இன்றைக்கி வந்து மொச்சக்கட்டையை வச்சு காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். மொச்சக்கட்டையை நைட்டே ஊற வச்சு வச்சுக்கலாங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கட்டி பெருங்காயமும் இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகாத்தூள் ரெசிபி வேணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் வேக வச்சுருக்க மொச்சையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளியும் கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாங்க. கத்திரிக்காவும் முள்ளங்கியும் வேகணுங்க. வெந்து வர வரையும் கொதிக்க விடலாங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி பரிமாறலாங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.